ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்கள் ராம். எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம காட்டு எருமைகளை பற்றியும் ஊட்டி கிளைமேட் டீ எஸ்டேட்டை பற்றியும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோ ஷூட் பண்ணுறக்காண்டி கோத்தகிரி டீ எஸ்டேட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஊட்டியை பொறுத்த வரைக்கும் கார்டன், ரோஸ் கார்டன் இது மட்டும் இல்லாமல் ஹிடன் பிளேசஸ் நிறைய இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ரம்மியமாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஏரியா தான் பார்க்க போயிருந்தோம். டீ எஸ்டேட்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா காட்டெருமை ஃபேமிலி நீங்கள் ஒன் ஆர் டூ பார்த்துருப்பீங்க, அதிகபட்சம் ஒரு பத்து வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பத்து ஐம்பது நூறுக்கு மேலே இருக்கும் இந்த காட்டெருமைகள். சின்னது பெருசு எல்லாமே ஒரு பெரிய எஸ்டேட்டில் இருக்குது. அதெல்லாம் தாண்டி கஷ்டப்பட்டு முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகிற வழியில் அரவங்காடு ரயில்வே ஸ்டேஷன் வந்தோம். டூ டேஸ் பேக்கு ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ரெண்டு ட்ரெயின் கிராஸ் ஆகிற மாதிரி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரெயின் எதுவும் இல்லாமல் அரவங்காடு ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ, சின்ன ஒரு கிளான்ஸ். இப்படி தான் இருக்கும் ரயில்வே ஸ்டேஷன். அமைதியாக இருக்கும். ஊட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லா இடமும் சரி, மக்களும் சரி, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. நல்ல பழகக்கூடிய ஒரு மக்கள். இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா மேலே போகிற ட்ராக் வந்து ஊட்டிக்கு போகிற ட்ராக், கீழே போகிற ட்ராக் வந்து குன்னூர் வழியாக மேட்டுப்பாளையம் போகிற ட்ராக். டபுள் ட்ராக் இங்கே இருக்குது. கீழே போகும்போது உங்களுக்கு சிங்கிள் ட்ராக் இருக்கும். அதே சமயம் இந்த ரயில்வே ட்ராக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ அமைதியாக இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு சரி இன்றைக்கி வீடியோஸ் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு பைக் எடுத்துகிட்டு வண்டியை மூவ் பண்ணி அரவங்காடு மெயின் ரோடு, அதாவது ஊட்டி மெயின் ரோடுக்கு போனால் அங்கே ஒரு அஞ்சு காட்டெருமைகள். இன்றைக்கி பகலில் அவ்வளோ ரம்மியமான ஒரு கிளைமேட்டில் என்ஜாய் பண்ணிவிட்டு நல்ல வெயில், அதே சமயம் சில்னஸ், இதெல்லாம் தாண்டி ஜாலி பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு அஞ்சு டிராஃபிக்காக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா எருமைகள் நின்று யாரையும் நகர விடாமல் பண்ணிகிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு சைஸு பெருசெல்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெருசு ஒன்று இருக்கும், நல்ல ஜெய்ஜாண்டிக்கா. அந்த எருமை தான் இவங்களை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த எருமை மூவ் ஆச்சுன்னா இந்த பின்னாடி இருக்கிற சின்ன எருமைகளும் மூவ் ஆகும். அது மூவ் ஆகலைன்னா அப்படியே நிற்பாங்க. இது சைஸை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. பாகுபலி படத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த சைஸு கூட சொல்லலாம். எருமை வந்து அதோட வேலையை சாஃப்டாக பார்த்துட்டு இருக்கோம். அதை சீண்டுனா நமக்கு தான் ரிஸ்க்கு. எருமையோட பவர் தெரியாமல் நிறைய பேர் டூரிஸ்ட்லாம் வந்து ஹார்ன் அடிக்கிறதோ டிஸ்டர்ப் பண்ணுறதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க நேயர்ஸ். ஏன்னா எருமை அவ்வளோ பவர்ஃபுல்லானது. ஒரு ட்ரக்கு தூக்கி கவுத்துற அளவுக்கு பவர் இருக்குது. சிக்ஸ் ஃபீட் வாழை கூட நின்ன இடத்துலேருந்து ஜம்ப் பண்ணக்கூடிய ஒரு பவர் இருக்குது. ஆனால் அது அந்த மாதிரி எந்த ஒரு சேட்டையும் இது செய்யாது. அதோட ஒர்க்கை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா ரோட்டில் அமைதியாக போயிட்டுருக்கு. ஸோ அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லது. தேவையில்லாமல் அதை டிஸ்டர்ப் பண்ணால் நமக்கு தான் டேஞ்சர்ஸ். எங்கே ஒருத்தர் தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதை எல்லாத்தையுமே சத்தம் போட்டு அவர் அனுப்பி விட்டாங்க.
இப்போ எருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய எருமை மூவ் ஆகவும் சின்ன எருமையும் மூவ் ஆயிடுச்சு. இதே மாதிரி ஊட்டியை பற்றின உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல் ஹிடன் பிளேசஸ் பற்றி எதுவும் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.